வணக்கம் மக்களே, மாங்காய் கத்திரிக்காய் போட்டு பஜ்ஜி கடையில் வாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. பருப்பு எதுவும் இல்லாத நல்லாயிருக்கும். மாங்காய் போட்டுக்கோங்க. ஒரு மாங்காய் போட்டேங்க நான். ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு கத்திரிக்காய் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். தண்ணி கொதிச்சதை போட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுங்க. நாலு பச்சை மிளகா போடுங்க. தாளிப்புக்கு வந்து காஞ்ச மிளகா தாளித்து கொட்டணுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. அந்த சூட்டில் புளி கரைஞ்சிடும். அப்படியே இறக்கி சூடாக இருந்து கடைஞ்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றுங்க, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் போடுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பத்து பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கட்டும். தாளிப்பு போட்டுடலாங்க. உப்பு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கடைஞ்சி சூப்பரான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு தான். இன்றைக்கி வந்து சேப்பக்கிழங்கு வறுவல், பீட்ரூட் பொரியல், ரசம், மாங்காய் கத்திரிக்காய் பஜ்ஜிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.